னஹரி சுத்திய போக்திருஷ்ணம் பாராத்யம் சும் சரஸ்வர சித்தி மத்யா சோஷிஷ்டாயாம் சிரஜினிகளிடம் வியாபலாகிருஷ்ய புங்கே போதாதஸ்மை நமதம் பூய ஏவா சுபூய அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் பாமாளை பூமாளை சூடிக் கொடுத்தாழை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியறவுள்ள வல்வளையாய் நாடினி வெங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம்கடவா வண்ண மே நல்கு மனது குகந்த மாதத்தின் இருபத்தி எட்டாவது நாள் பாசுரம் கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு ஓர் இரண்டு பாசுரங்களோடு நிறைவிட பெறுகிறது ஆகவே நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இது கோரிக்கை வாரம் எப்படி தாயார் பெருமாளை எழுப்பியாச்சு பெருமாள்கிட்ட என்னென்ன கேட்க வேண்டும் எப்படி கேட்க வேண்டும் என்பதை வரக்கூடிய பாசுரங்களில் வரக்கூடிய ஒரு இரண்டு மூன்று பாசுரங்களில் விளக்குகிறாள் அதனால தான் சாற்று முறையில் சொல்லும்போது இந்த பாசுரங்களை சாற்று முறையில் நம்ம சொல்கிறது நம்முடைய பூஜையெல்லாம் முடிந்த உடனே பெருமாளுடைய ஆராதனையெல்லாம் முடிந்த உடனே சாற்று முறையில் நாம் இந்த பாசுரங்களை சேவித்தால் வேறு ஒன்றுமே பிரார்த்தனையே வைக்க வேண்டாம் பெருமாள்கிட்ட தனியாக அது வேணும் இது வேணும் எது வேணுங்கிறத கடைசியாக பெருமா தாயார் மாசியார் தாயார் நமக்கு நிறைவாக சொல்லி கொடுத்துருக்கா ஆகவே இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் நாள் பாசுரம் கறவைகள் சென்று காணம் சேர்ந்துன்போம் அறிவொன்றுமில்லாத ஆய் குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யா உறையொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனவும் சீறி எருளாதே இறைவா நீதாராய் பறையேலோ வாவாய் நீதான் எனக்கு பறை தர வேண்டும் பெருமாள்கிட்ட கேட்குறேன் முதல்ல தோழியர்களை கூப்பிடும்போது சோழியர்னால் வேறு யாரும் இல்லை நம்ம தானே வச்சுக்குவோம் நம்முடைய ஆத்மாக்கள் தான் நாராயணனே நமக்கே பறை தருவான்னு முதல்ல சொல்லி நமக்கு ப்ராமிஸ் பண்ணி நம்மளை கூட்டின்னு போகிறான் நாராயணனே நமக்கே நாராயணனேங்கிறது நாராயணனுடைய உயர்வும் நமக்கே என்பது நம்முடைய எளிமையும் அவன் உயர்வானவன் ஏற்கனவே சொல்லுக்கலாம் உயர் வர நலம் உடைய வன் எவனை அவன் அளவுக்கு அதிகமான ஆற்றலும் கருணையும் சக்தியும் உள்ளவன் நாம் மிக குறைந்த அளவிலான ஆற்றலும் அறிவும் உள்ளவர்கள் அவ நாச்சியார் என்ன சொல்கிறான் நாராயணனே நாராயணனேன்னு அது சுப்பீரியாரிட்டி நமக்கே நம்ம வந்து ரொம்ப இன்ஃபீரியர் அப்போ நம்ம ரொம்ப சாதாரணமான நமக்கே கூட நாராயணனே நமக்கே பறை தருவான் சொல்லிட்டா நமக்கு ஒரு மோட்சன் தருவான் கண்டிப்பான்னு சொல்லி சிறுமியர்களை அழைத்து போறா இப்போ இந்த பாசனத்தில் அந்த பறை தரையலான்னு சொன்னதை நீ பறை தரணுங்கிறத இருபத்தி எட்டாவது பாசத்தை அதை வலியுறுத்துகிறான் வலியுறுத்தும் போது சொல்கிறான் நம்முடைய எளிமையை சொல்கிறான் கரைவுகள் பின் சென்று காணம் சேர்ந்துவோம் நாங்கள் எப்படி பண்ணுவோம் கரைவுகள் பின் செல்வோம் எங்கள் வேலை என்ன ஆடு மாடு மேய்க்கிறது ஆடு மாடை மேய்த்து கொண்டு கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் என்ன காட்டுக்கு போவோம் கறவைகள் அது மேய போகும் நாங்கள் இந்த பக்கம் இருப்போம் ஏதோ கொண்டு போன உணவுகளை கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துவோம் காணம்ங்கிறது காடுன்னு எடுத்துக்கலாம் காணம்னு சொல்லலாம் ஏன்னா கறவைகளோடு போகும்போது ஆயர்கள் புல்லாங்குழலை செய்து கொண்டு ஆடி பாடி தான் போக்குவார்கள் ஆகவே கறவைகளோடு சேர்ந்து அவ அவற்றோடு சேர்ந்து கானம் சேர்ந்துண்போம் இதுவும் ஒரு அர்த்தம் இன்னொன்று கிருஷ்ணன் கறவைகளோடு இருப்புக்கூடியவன் மாடு மாடு மேய்த்து கொண்டிருந்தவன் தான அதனால் கறவைகளோடுங்கிறது ஒன்னோடு சேர்ந்து கானம் சேர்ந்துண்போம் சரி அப்போ நாங்கள் யார் அறிவொன்றும் இல்லாத ஆய்குளத்து அறி ஒன்றும் இல்லாத ஆய்குலத்து அதாவது எங்களுக்கு பெரிய தத்துவமோ வேத சாஸ்திரங்களோ எதுவுமே தெரியாது சாதாரணமான குளம் எங்களுக்கு என்ன தெரியும் நான் ஏற்கனவே இல்லை பொழுதாக படிக்காதவன நீ மாடுமைக்குத்தான்னு சொல்லுவார்கள் என்று இருக்கிறதுலேயே அந்த காலத்தில் கடைசி தொழிலாக கருதப்பட்டது ஆணிரை மேய்க்கிறது அதில் தான் பகவான் அவதாரம் பண்ணான் அதான் ஒரு சிறப்பு அதாவது மனிதர்களால் மிக சாதாரணமான ஒரு தொழிலாக கருதப்பட்டது மாடு மேய்க்கிறது அதுக்கு ரொம்ப பெரிய த தகுதியோ திறமையோ பெரிய அறிவோ தேவையில்லை மாட்டை அவுத்து விட வேண்டியது அது போய் பார்க்குறதா சா சாப்பிட அது பாட்டுக்கு மேயோ சாயந்தர அதை கூட்டி கொண்டு திரும்ப கொண்டு கட்டுறது இதுதான் இதுக்கு ஒரு பெரிய கணித அறிவோ அல்லது ஒரு புத்திசாலித்தனமோ கெட்டிக்காத்தனமோ வேண்டியதில்லை அந்த அந்த குளத்தில் தான் கண்ணதாசன் பெரிய அறிஞனாவன் தான் பின்னால் கவிய மகாகவி அப்போ அந்த காலத்தில் சொல்லும்போது கேளியாக கூட சொல்லும்போது ஒருத்தன் படிக்காட்டி நீ மாடு மேய்க்க மேய்க்கத்தாண்டாக்கு அப்படிம்பாரு அப்போ பெரிய அளவுக்கு புத்திசாலித்தனமோ கெட்டிக்காரத்தனமோ தேவையில்லாத ஒரு சாதாரணமான ஒரு வேலை என்னென்னா மாடு மேய்க்குது அப்போ அதை சொல்லும்போது அறிவுள் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து எந்த வகையான அறிவை பயன்படுத்தக்கூடிய கெட்டிக்காரத்தனமோ அல்லது விஷய ஞானமோ பகவான் பகவான்னு ஒருத்தருக்கா அதை பற்றியோ மற்ற வெளி உலகத்தில் உள்ள பணம் சம்பாதிக்கிறதுக்கு காசு சேர்க்கறது இந்த மாதிரி எந்த வகையான கெட்டிக்காரத்தனமோ புத்திசாலித்தனமோ இல்லாத அறிவொன்றும் இல்லாத ஆய்குளத்து அப்படிப்பட்ட குளத்தை சேர்ந்த எங்கள் ஆய் குளத்து உந்தனை பிறவி பிறந்தனே புண்ணியம் யாம் அப்படிப்பட்ட பிறவியிலே அப்படிப்பட்ட ஒரு குளத்திலே உன்னை பெறக்கூடிய பாக்கியத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம் ஆனால் இனியதான் இனி எத்தனையோ குளங்கள் இருக்கு ஒரு நல்ல ஒரு பிராமணனாக பிறந்திருக்கலாம் அல்லது அரசனாக பிறந்திருக்கலாம் மற்ற அவதாரங்கள்லாம் பார்த்தோம் ஆனால் மிக எளிமையான சாதாரணமான படிப்பறிவு இல்லாத அப்படிப்பட்ட ஆனால் சூதுவாதம் இல்லாத ஏன்னா இதெல்லாம் இல்லைன்னா சூதுவாதம் வராதில்லை ரொம்ப அறிவு வந்தால் தான் இதுவும் வரும் அப்போ சூது கடலம் க கடல க கபடு இல்லாத ஒரு சாதாரண குளத்தில் அதில் வந்து நீ பிறந்தேக உங்களோடு சேர்ந்து நானும் அனுபவித்திருக்கிறோம் ஆகவே அதற்கு உன்னை ஆய் குலத்து உந்தன்னை பிறவி பிறந்தனைய புண்ணியம் யா முடியும் உன்னை இந்த பிறவியிலே எங்களோடு சேர்ந்து ஓடியாடி விளையாட பழக அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம் அடுத்தது இப்போ பகவானுக்கு ஒன்று ஞாபகப்படுத்தல குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா இந்த இடத்துல அடியனுடைய அபிப்பிராயம் அது தப்பாக ரைட்டானு தெரியல குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா பெருமாளை பார்த்து குறை ஒன் குறையில்லாத கோவிந்தான்னு சொன்னார் ஆயிட்டு ஏன்னா குறையே இல்லாதவன் பெருமாள் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா அப்படின்னா பெருமாள்கிட்ட ஏதோ ஒரு குறை இருந்திருக்கு அதை இந்த பிறவி எடுத்ததுனால் இல்லைன்னு ஆக்கியிருக்கான் மற்ற பிறவிகளெல்லாம் அவன் பகவான் மற்ற அவதாரங்கள் எதை எடுத்தாலும் அவனிடம் ஒரு குறையோடையே இருந்திருக்கு எல்லா அவதாரங்கள்லையும் இது குறையே குறை இருந்த குறையை நீக்கி கொண்ட அவதாரம் இது கோவிந்தன் அவதாரம் அதனால தான் சொல்லும்போது குறை ஒன்றும் இல்லாத குறை இல்லாத கோவிந்தான்னு சொல்லியிருந்தா குறையே இல்லாத கோவிந்தான்னாலும் பரவாயில்ல குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா அப்போ என்ன ஒரே ஒரு குறை ஏதோ ஒரு குறை இருந்திருக்கு அந்த குறை ஒன்றையும் இல்லாததாக்கியிருக்கான் அந்த கோவிந்தன் என்ன குறை பகவான் எல்லா எல்லா ஜீவராசிகளையும் படைத்தான் மனிதர்களை படைத்தான் எல்லா வகையான ஜீவராசிகளையும் படைத்தான் ஆனால் அந்த ஜீவராசிகளுக்கு கிடைக்க கிடைத்த சந்தோஷத்தில் ஒன்று பகவானு கிடையாது எவ்வளோ போனால் நமக்கு கிடைத்த ஒரு சந்தோஷம் கூட பகவானு கிடையாது அது என்னவென்றால் ஒரு ஒரு எந்த உயிரினமாகட்டும் விலங்குகளாகட்டும் மனிதனாகட்டும் வேறு எந்த விலங்குகளாகட்டும் அவைகள் தாய் பாசத்தை அனுபவித்தன தந்தையுடைய கண்டிப்பை அனுபவித்தன ஆச்சாரியனுடைய வழிகாட்டுதலை பெற்றன இதெல்லாம் கூட இது ஒரு இது இன்னொரு பக்கம் நண்பர்களோடு ஓடி விளையாடி ஒரு சாதாரண ஒரு விலங்கு எடுத்துனா கூட ரெண்டு நாய் ஓடி விளையாடும் ரெண்டு குரங்கு ஓடி விளையாடும் அப்போ கூடியிருந்து நண்பர்களோடு கூடி ஆடி ஓடி விளையாடி சந்தோஷமாக இருந்தது பகவானுடைய படைப்பில் எல்லா உயிரினங்களுக்கும் அந்த சந்தோஷம் உண்டு அதே மாதிரி ஒரு விளையாட்டான சண்டைகளும் உண்டு அம்மா கை அடி வாங்கிறது அப்பா வாயினால் திட்டு வாங்கிறது குருநாதர் ஆச்சாரியனிடம் ஆச்சாரியனிடம் கண்டிப்பை பெறுவது அன்பின் மிகுதியால் திட்டு வாங்கிறது இது மாதிரி இது மாதிரி பகவான் படைத்த எல்லா உயிரினங்களுக்கும் இது அனுபவத்தில் இருக்குது ஆனால் பகவானுக்கு தாய் கிடையாது தகப்பனார் கிடையாது தாய் அன்பை பகவான் பார்த்ததில்லை தாயுடைய அன்பு எப்படி இருக்கும் தாய் எப்படி பாசம் காட்டுவா தாய் எப்படி கண்டிப்பால் தகப்பன் எப்படி நம்மை கண்டிப்பார் நண்பர்களோடு எப்படி ஓடி விளையாடுவது இந்த குறையெல்லாம் பகவானுக்கு உண்டு எதுவரை கிருஷ்ணாவதாரம் நடக்கிறது வர ராமாவதாரத்தில் பிறந்தா தாயுடைய அன்பாம் அனுபவிக்கலை ஏன்னு கேட்டால் பிறந்த உடனே போயிட்டான் கொஞ்ச நாளில் கௌசலைக்கு அவருக்கும் மரியாதை தான் விட கௌசலையால் ராமன் சிரேஷ்டிதங்கள் செய்யலை ராமன் ஒரு நல்ல பையன் அவ்வளோதான் தாய் கண்டிச்சா கௌசலை வந்து ராமனை கண்டிச்சா தசரதன் கண்டித்தான் அப்பாட்ட திட்டு வாங்கினார் வசிஷ்டர் கண்டித்தார் அதெல்லாம் கிடையாது அது மாதிரி மற்ற அவதாரங்கள் எல்லா அவதாரங்கள்லையும் ஆனால் இந்த கிருஷ்ண என்ன பண்ணான்னு கேட்டால் வேண்டுமென்றே எல்லா வீட்லேயும் போய் வெண்ணெயை திருடினான் ஆய்ச்சியர்கள்ட்ட அடி வாங்கினான் யசோதையால் கட்டப்பட்டான் கயிறுனால் யசோதை ஓட ஓட விரட்டினான் நந்தகோபாலன் விரட்டினான் அதான் சொன்ன குதிர்வேல் கொடுங்க நந்தகோபான் குமரன் அப்பா அப்பா தான் பயந்துட்டு வருவான் உள்ள அம்மாட்ட ரொம்ப சண்டை போடுவான் ஏறானந்த கண்ணி யசோதை இளஞ்சியங்கம் யசோதைக்கு இளஞ்சியமாக இருப்பான் நந்தகோபனு குமரனாக இருப்பான் அப்படி அனுபவித்தான் வீட்டுக்கு வீடு பால் தயிர்களை திருடி வெண்ணெய் அலைந்த குண்கும் விளையாடு பொழுதியும் கொண்டு தின்னண வெவூரா உன்னை தேய்த்து கிடக்க நான் விட்டேன் என்னை புளிப்பளம் கொண்டு இங்கத்தனை போதும் இருந்தேன் நன்னலரிய பிரானே நாரணா நீராடவாராய் அப்போ வெண்ணை அதோடு இன்னொன்று சொல்லுவா அழகா பூனி தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காண பெரிது முகப்பன் ஆயினும் கட்டார்பழிப்பர் அனத்தனை விழாதாயின் அப்பிண்ணை காணிறச்சி இருக்கும் மாணிக்கமே என்மணியே மஞ்சனமாட நீவாராய் பூனி தொழுவினில் புக்கு புழுதியலைந்த பொன்மேனி எப்போ பார்த்தாலும் ஓடி ஆடி விளையாடி உடம்புள்ளாக புழுதியாக இருப்பானான் வரும்போது வீட்டுக்கு வரும்போது பூனி புக்கு புழுதி அழைந்த பொன்மையனி காணப்பெரிதும் முகப்பன் அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக தான் இருக்குது ஆயினும் மற்றவர்கள் அன்பர் சிரிப்பர் பூனி தொழிலின் புக்கு பொழுதி அழைந்த பொன்மேனி காண பெரிதும் முகப்பன் ஆயினும் கண்டார் சிரிப்பர் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான் நானத்தனையும் விழாதாய் வெக்கமா இல்லையா அவனுக்கு ந பின்னே காணிச்சிரிக்கும் போ சொந்தக்காரர் பண்ணுவாதான கேள்வி பண்ணுவாள் மாணிக்கமே என்மணியே நீ வர குளிக்கிறதுக்கு படாத அவனை குளிக்க வைக்கிறது கூட படாத பாடு யசோதிக்கு அப்போ தாயாருடைய கண்டிப்பு தாயாருடைய தாயார் என்ன பண்ண சேஷ்டிதங்கள் நண்பர்களோடு விளையாடுறது கோபியாஸ்திரிகளோடு அப்போ இந்த சாதாரண மனிதனுக்கு கிடைத்த சந்தோஷங்களை தாயுடைய அன்பு தந்தையுடைய கண்டிப்பு ஆச்சாரி எனக்கு பணிவிட பண்ணுறது சாந்திபினி மகரிஷியில் போய் கற்றுண்டார் இல்லையா ஆச்சாரி எனக்கு பணிவிட பண்ணது இன்னும் சொல்லப்போனால் மகாபாரதத்தில் தன்னுடைய உறவினர்களுக்கும் உதவி பண்ணுறது பாண்டவர்களுக்கு எல்லா பழிகளையும் ஏற்றுக்கொண்டது க வைகுந்தத்தில் பெருமாள் வந்து எப்போ பார்த்தாலும் அவருக்கு சுத்திரத்தையே கேட்டு கேட்டு அவர் சலிச்சு போச்சு நம்மளை திட்டுறது காலம் இல்லையேன்னு அது ஒரு சுகம் தானே ஆகவே திட்டு வாங்குறதுக்காகவே ஒரு அவதாரம் பண்ணுறார் வேற எந்த அவதாரத்திலையும் பகவான் திட்டு வாங்கவே இல்லை ராம அவதாரத்தில் ஒருத்தரும் அவர் திட்டினதுக்கு வாலி மாத்திரம் தான் அதுவும் கெடுதல் பண்ணதுனால திட்டினான் வேறு யாரும் ஆவணம் கூட புகழ்ந்தான் நாசனம் திட்டுற போதிலும் நல்லதோர் பகையை பெற்றேன்னா ராமனை யாரும் திட்டவே இல்லை மற்ற எந்த அவதாரத்திலையும் பெருமாள் திட்டு வாங்கவே இல்லை திட்டு வாங்கிறதுக்காக அதில் சிசுபாலன் எண்ணி எண்ணி திட்டினான் நூறு வரைக்கும் என்னிடையே போனாங்க கிருஷ்ணன் திட்டு நல்லா திட்டு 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 தொண்ணூத்தொம்பது வரைக்கும் திட்டு நூறாவது திட்டு திட்டு போக தண்டிப்பார் எல்லாரும் கிருஷ்ணனை திட்டினான் துரியோதனன் திட்டனான் துச்சாதனன் திட்டினான் கர்ணனும் திட்டான் பல இடங்களில் கிருஷ்ணன் திட்டு ஹேரி அர்ஜுனனும் திட்டினான் பீமனும் திட்டினான் எல்லாம் திட்டினாங்க அப்போ இந்த சோஸ்திரத்தில் காதலை சோஸ்திரங்களையும் புற அவனுடைய புதிய துதியும் கேட்ட பெருமாளுக்கு நம்மை நிந்திப்பதையும் கேட்கணும்னு ஆசை அதையும் கேட்டான் அந்த குறையும் தீர்ந்தது பாகவத சம்பத்தத்தை ரொம்ப பூரணமாக அனுபவிச்ச அவதாரம் அது மற்ற அவதாரத்தில் பெருமாளை தேடி தேடி பாகவதா வந்தார் கிருஷ்ணன் பாகவதர்களை தேடி தேடி போனான் இருந்து உத்தவரில் இருந்து இத்தனை பாகவதர்கள் விதுரன் எல்லோருனும் கூடி இருந்தான் சந்தோஷத்தை அனுபவித்தான் அதனால தான் ஞாயிற்று சொல்ல சொல்லு போய் கே அது குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா இருந்த ஒரு குறையையும் தீர்த்து கொண்ட அவதாரம் இந்த ராம கிருஷ்ண அவதாரம் இந்த கோவிந்தன்கிற பேருக்கே பசுக்களோடு கட்டிப்பிடிச்சு பிடிச்சி அவைகளுக்கு அவர்களுக்கு கானம் இசைத்து அந்த ஆணிரை மேய்க்க நீ போது அருமருந்தாவதறியாய் கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமே வாட பானையில் வாழை பருகி பற்றாதாரெல்லாம் சிரிப்பே தேனிலினிய பிரானே செண்பக பூ சூட்டவாராய் அப்படி ஆனிரை மேய்ச்சான் எல்லா காரியங்களும் அதனால் நச்சியார் என்ன சொல்கிறார் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா அந்த இருந்த குறையை தீர்த்து கொண்ட கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது உன்னோடு உறவு ஏற்படுத்துவதை தவிர எங்களை அதை ஒழிக்க முடியாத உறவு அதாவது இந்த உனக்கும் எனக்கும் ஏற்பட்ட பந்தமானது கால நிர்ணயத்தை கடந்தது இப்போ நமக்கு தாய் உறவு தந்தை உறவு மனைவி உறவு இதெல்லாம் என்னென்னா இந்த ஜென்மாவில் தான் உறவு அடுத்த ஜென்மாவில் யாரோ முன்னம் எத்தனை யாருன்னு எத்தனையோன்னு பட்டினத்தர் சொல்லுவார் எனக்கு எத்தனை அம்மானு தெரியாது எத்தனை அப்பான்னு தெரியாது எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்துட்டேன் அப்படி ஆனால் இந்த பகவானோடு உள்ள சம்பந்தம் நமக்கு நிலையானது உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் நாங்கள் அறியாத பிள்ளைகள் வழக்கைக்கும் இடக்கைக்கும் அறியாத பிள்ளைகள் நாங்கள் எதை எப்படி செய்யணும்னு ஒரு முறை தெரியாது வரமுறை தெரியாது மரியாதையாக பேசணும்னு தெரியாது எங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று என்ன இருக்குன்னா உன்பால் அன்பு மாத்திரம்தான் உண்டு எங்களிடம் அன்பை தவிர வேறு எந்த மரியாதையோ சம்பிரதாயங்களோ எனக்கு தெரியாது ஏனென்றால் உன்னை மற்றவர்கள்லாம் சோஸ்திரம் பண்ணியிருப்பார்கள் சகசிர சீரு ஷா புருஷக சகஸ்ராட்ச சகசிரபாத் ஆயிரக்கணக்கான நாமங்கள் இருக்குது உனக்கு ஆயிரக்கணக்கான பெருமைகள் இருக்குது இதெல்லாம் சோஸ்திரம் பண்ணி யானிகளும் வேதியர்களும் உன்னை பாடுறாங்க எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அறியாத பிள்ளைகளும் என்ன பண்ணினோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் உன்மேலே உள்ள அன்பினால் நாங்கள் என்ன பண்ணோம் உன்னை எங்கள் வீட்டு குழந்தையாக நினைத்து கொண்டு உன்னை திட்டினோம் அடித்தோம் விளையாடினோம் உன்னை எங்களில் ஒருவனாக பாவித்து கொண்டோம் அறியாத பிள்ளைகளா அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீரி அருளாதே இந்த இடத்த அப்படியே என்னுடைய அபிப்பிராயம் இது தப்பாக ரைட்டானு தெரியல சீரி அருளாதே அது என்ன சீரி அருளாதே கோபப்பட்டு எனக்கு அருள் கொடுக்காதே என்னடா நம்ம இத்தனை பேர் பாராட்டி இத்தனை சோசனங்களை சொல்லி இத்தனை பேர் வழிபடுறா அவளுக்கு அணுகிறவோ இவன் ஒன்றுமே பண்ணாமல் என்னை அடித்து திட்டி எனக்கு மரியாதையும் கொடுக்காம அப்படிப்பட்ட எனக்குமா அவாளுக்கு சமமா அதே அனுக்குறமா அதான் பராயமா அது கடை அடுத்த வார்த்தையில் வரும் அப்போ ஞானியரும் வேதியரும் பல மந்திரங்களாலும் பல வகையான சோஸ்திரங்களாலும் உன்னை பாடி பறை கொள்கிறார்கள் நாங்கள்லாம் அதெல்லாம் ஒன்றுமே பண்ணல உன்னோட விளையாட்ணோம் ஒன்று அடித்தோம் உன்னை அடித்தோம் உன்னோட விளையாடினோம் உன்னை திட்டினோம் ஏன் நாங்கள்லாம் அறியாத பிள்ளைகள் இதெல்லாம் எதனால் செஞ்சோம் அன்பினால் உன் தன்னை சிறுபெயர் அழைத்தனோம் உன் மேலே வெறுப்புனாலையோ இப்படி உன் மேலே கோபத்தினால உன்னை நாங்கள் திட்டலை உன்னை விரட்டலை அடிக்கலை உண்மையிலே அன்பு ஜாஸ்தியானதுனால உன் மீது கோபப்பட்டோம் அது கோபியர்கள்லாம் நிறைய பின்னால் வரும் இவனை என்ன பண்ணான் கோபியர்கள்ட்ட அவங்க எப்படி கோவப்பட்டாங்கிறது இப்போ அறியாத பிள்ளைகளும் அன்பினால் தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீரி அறலாதே சீரி அறலாதுங்கிறது இன்னொரு அர்த்தமும் இருக்குது என்ன கேட்டால் நாங்கள் வந்து அணுகிற வ வரம் கேட்கும்போது கேட்க தெரியாமல் கேட்போம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்து தனக்கு தேவையில்லாத பிடிவாதமாக கேட்கறது அப்போ இந்த தகப்பல் என்ன பண்ணுவான்னா இந்தா வச்சு தொலை அப்படின்னு கொடுப்பான் இந்த குழந்தை இதை கேட்குறதே இது நான் வேண்டாமேன்னு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சால் கூட என்ன பண்ணுவான் இந்த குழந்தையுடைய பிடிவாதத்துக்காக அனுகிரகம் பண்ணுவான் உதவி பண்ணுவான் அல்லது கவனி அதனுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவான் எப்படி நிறைவேற்றுவான்னா கோபத்தோடு கொடுப்பான் ஓ ஒரு சினிமாவுக்கு போகணும் ஒரு பத்து ரூபா கேட்குறான்னு ஒரு பையன் இந்த தொலை போ அப்படின்னு கொடுப்பான் அந்த மாதிரி கோபத்தோடு எனக்கு அனுகிரகம் பண்ணாதே நாங்கள் என்ன காரியம் பண்ணியிருந்தாலும் என்ன தவறு பண்ணியிருந்தாலும் எப்படி இருந்தாலும் நாங்கள் அறியாத பிள்ளைகள் ஆனால் உன் மீது அன்பு உள்ளவர்கள் அன்பினால் சிறுபேரழைத்தனம் சீரி அரலாதே கடைசி என்ன சொல்ல இறைவா நீதாராய் ஒரு பாவாய் ஒன்று விட்டால் எனக்கு யார் இருக்கா ஆகவே இறைவா தாராய் பறை நீதா பறை தரணும் ஏன்னு கேட்டால் நீ பறை தருவாய் நினச்சி தான் நான் எல்லோரையும் வந்திருக்கேன் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேரோர் பாவாய் இந்த உலகம் நம்மளை புகழணும்னா பகவானிடம் படிய வேண்டும் படிந்தால் நமக்கு பாரோர் புகழ்வார்கள் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து நான் கூட்டுன்னு வந்திருக்கேன் ஆகவே நாங்கள் எல்லாரும் அறியாத பிள்ளைகள் அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி இறைவா நீதாராய் பறையல்வோ என்பாவாய் என்று கூறி நம்மை நம்முடைய எளிமையை நம்முடைய கீழ்மையை நம்முடைய தவறுகளை ஏற்றுக்கொண்டு பகவான் நமக்கு பறை தர வேண்டும் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்பதை ஆசியார் இந்த பாடலின் மூலமாக நம் சார்பாக ஆசியார் நமக்காக வேண்டுகிறாள் என்று கூறி நிறைவு செய்கிறேன் ஜானகி காந்தாஸ்மரணே ஜெய் ராமராம சத்குரு மகாராஜுக்கு ஜெய் ஆஞ்சனேயே மூர்த்திக்கு ஜெய ஆண்டாள் திருவடிகளே சரணம் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் திருவாடிப்பூரத்து ஜெகத் துதித்தால் வாழியே திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே பெற்றெடுத்த வெண்பில்லை வாழியே பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே ஒன்னூற்று நாற்பத்தி மூன்று உரைத்தால் வாழியே உயர் அங்கிற்கே தண்ணி கொந்தைத்தால் வாழியே மறுவாழ் திருநள்ளி வதநாடு வழியே வன்புது நகர்கோதை மலர்பதங்கல் வாழியே வசுதேவ சுகந்தேவம் கம்சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே மந்தே ஜகத் குரும் ராமாயம்தா ராமச்சந்திராயசே ரகுநாதாய சீதாயாபதே நமக கிருஷ்ணாய வாசுதேவாய கிருஷ்ணாயசுதேவாயகி நந்தநாய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக அபதாம கதாரம் காதாரம் சர்வதம் பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூஜோ நமாமிகம் கோவிந்தா அச்சுதானந்தோவிமோச்சாரணபேசிதா ரோகா சத்தியம் சத்தியம் வதாமிகம் காயேன வாச்சா சகலம் ஸ்ரீமான் சமர்ப்பயாமி கோவிந்தநாம கோமி கோவிந்தா ஹரி கோவிந்தா